ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெப்டோல ஒரு செம்ம சூப்பரான ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதனால வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டோம். ஸோ என்னெல்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆனியன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்துட்டு பெரிய வெங்காயம். அப்புறம் வந்துட்டு கோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு டொமேட்டோ. நாங்கள் வந்துட்டு செப்பரேட் செப்பரேட்டாக ஆர்டர் போட்டோம். ஆஃப் கேஜ் ஆஃப் கேஜ் அந்த மாதிரி வந்துட்டு ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருந்தோம். ஸோ அதனால தான் வந்துட்டு கொஞ்சம் எல்லாமே ஒன்று டபுள் டபுளாக வரும். பாருங்கள், ஆனியனுமே வந்துட்டு டபுள் டபுளாக வருது. ஸோ 1 கேஜ் 1 கேஜ் அப்படின்னு சொல்லிட்டு 2 கேஜாக செப்பரேட் செப்பரேட்டாக ஆர்டர் போட்டிருந்தோம். அப்புறம் வந்துட்டு பொட்டேட்டோ. ஸோ ரொம்ப பிடிக்கும், my favourite one. ஃப்ரைலாம் பண்ணால் ரொம்ப நல்லா சாப்பிடுவேன். உங்களுக்கும் ஃப்ரை பண்ணால் பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு சின்ன வெங்காயம். மோஸ்ட்லி நான் சாம்பாருக்கு, வத்த குழம்புக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு சின்ன வெங்காயம் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ குழம்புமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு செஞ்சால் ரொம்ப பிடிக்குன்ட்டு மறக்காமல் அதையுமே கமெண்ட்டில் சொல்லிக்கோங்க. இதையுமே செப்பரேட் செப்பரேட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுட்டோம் ஆர்டர். இது வந்துட்டு 2 கேஜி. அப்புறம் வந்துட்டு பீன்ஸ் தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து க்ரீன் சில்லி, பச்சை மிளகாயும் ஆர்டர் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்து கொரியாண்டர் லீஃப், கொத்தமல்லி. அப்புறம் என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னென்னு காட்டுறேன் இருங்க. எனக்கு மோஸ்ட் மோஸ்ட் செம்ம ஃபேவரட்டான ஃப்ரூட்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃப்ரூட்ஸ்லேயே இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும், க்ரீன் கிரேப்ஸ். என்னோடய ஹஸ்பண்டுக்குமே ரொம்ப தெரியும் எனக்கு க்ரீன் கிரேப்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க அதையுமே ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் வந்துட்டு ஆஃபருன்றதுனால சரி வீட்டில் ஆல்ரெடி 5 லிட்டர்ஸ் வந்துட்டு இருக்குது கேனில் ஆயிலு. பட் இருந்தாலும் ஆஃபரில் வந்துட்டு இருக்கிறதுனால ஒரு 2 லிட்டர் வந்து ஃபர்ச்சூன் ஆயில் வந்துட்டு வாங்கியிருந்தாங்க. அப்புறம் என்ன பேக்கில் ஒன்றும் இல்லை, காலி தான். இவ்வளோ தான் இன்றைக்கி நாங்கள் போட்ட ஆர்டர்ஸ் வந்து பாருங்கள், ரொம்பவே வேர்த்தாக இருந்துச்சு. ஸோ ஜெப்டோவில் நாங்கள் வந்து வாங்கினது எல்லாமே நிறைய வாட்டி ஜெப்டோவில் தான் ஆர்டர் பண்ணுவோம். பட் இந்த டைம் எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. என்ன ரீசன் சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ப்ரைஸ் தான். ஏன்னா ஆஃபரில் வாங்கியிருக்கோம் இல்லையா? ஸோ ஆஃபரில் வாங்கினாலே நமக்கு ஒரு ஹாப்பி தான். கம்மியான ப்ரைஸ்க்கு நிறைய பொருள் கிடைக்கும் போது நமக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ வந்துட்டு இது ஒவ்வொன்றுத்தோட ரேட் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஃபைனலாக ஆஃபர்ஸ் போக எவ்வளோ அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்துட்டு நான் மொபைலில் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா எல்லாத்தோட ரேட்டுமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஹிஸ்ட்ரியில் எல்லாமே இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அதை பார்த்துட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு கோஸ். இது வந்துட்டு ஒன்லி 8 ருபீஸ் மட்டும்தான். செம்ம ஒர்த்து. ஸோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அண்ட் then வந்துட்டு பொட்டேட்டோ. ஸோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா 2 கிலோ. ஸோ இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 40 ருபி. அடுத்து வந்துட்டு டொமேட்டோ. ஸோ இது வந்துட்டு ஆஃப் கேஜ் ஆஃப் கேஜாக வந்துட்டு ஸ்ப்ளிட் பண்ணி 1 கேஜாக வாங்கியிருந்தோம். ஸோ இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 20 தான்.
அண்ட் வந்துட்டு ஆனியன், இது வந்துட்டு 2 kg, 1 kg 1 kg செப்ரேட்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கியிருந்தோம். ஸோ இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 40 ருப்பி தான். அடுத்து வந்துட்டு ஆயிலு, இது ரெண்டுமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 250. அடுத்து வந்துட்டு சின்ன வெங்காயம் ரொம்ப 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 ப்ரைஸ் கம்மிங்க. ஸோ வந்துட்டு 2 kg வாங்கியிருந்தோம். இதோடைய ரேட் வந்துட்டு ஜஸ்ட் 35 மட்டும்தான். அப்புறம் வந்துட்டு பீன்ஸ், இதோடைய ரேட் வந்துட்டு ஜஸ்ட்டு வந்துட்டு 15 தான். அடுத்து வந்துட்டு க்ரீன் சில்லி ஜஸ்ட்டு 10 ருபீஸ் தான் இது. அடுத்து coriander leaf 5 rupees only. செம்ம ஒர்த்து இல்லை. அப்புறம் வந்துட்டு கிரேப்ஸ், இந்த கிரேப்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு 45 ருபீஸ் தான். செம்ம ஒர்த்து. ஸோ இது எல்லாமே வந்து வாங்கினதில் எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. ஸோ இது எல்லாமே எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. இதோடைய ஒரிஜினல் ப்ரைஸ் வந்துட்டு எவ்வளோ இருக்கும் அப்படின்ட்டு பாருங்கள். ஆனால் ஆஃபர் எல்லாம் போக இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 260 மட்டும்தான். ஸோ அதனால தான் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தோம் நானும் என்னோடய ஹஸ்பண்டும். ஸோ நம்ம அதிகமாக வாங்குகிற பொருட்கள்லேயே வந்துட்டு
வெஜிடபிள்ஸ் அண்ட் க்ராசரி திங்ஸுக்கு தான் நம்ம அதிகமாக செலவு பண்ணுவோம்.
கம்மியான ரேட்டுக்கு வாங்கும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.